என் அன்பு குழந்தையே, வெற்றிக்காக போராடுபவர்களைத்தான் தோல்வி துரத்தும். அந்த வகையில்தான் இத்தனை நாட்களாக கஷ்டங்களும் துன்பங்களும் உன்னை துரத்திக் கொண்டிருந்தன. இப்பொழுது அத்தனையையும் துரத்தி அடித்து மாபெரும் வெற்றி பாதையை நீ பெறப்போகின்றாய் என் செல்லமே. எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்ற நம்பிக்கையில்தானே இத்தனை நாட்களாக நீ காலத்தை கடந்து வாழ்ந்து கொண்டிருந்தாய். நீ வெற்றியே பெறக்கூடாது என்கின்ற கூட்டத்திற்கு மத்தியில் இப்போது மாபெரும் வெற்றியை பெற்று அவர்களின் கண் முன்னால் சாதனை படைத்து நிற்கப் போகின்றாய். உன்னுடைய முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்த கோப தாபங்களை முதலில் தூக்கி போடு. விரைவிலேயே மாபெரும் வெற்றியை பெறக்கூடிய என்னுடைய அதிர்ஷ்டசாலி குழந்தையான நீ இனி எல்லா விஷயங்களையும் மகிழ்ச்சியாக பெற்றுக் கொள்ள வேண்டும். உன்னுடைய எதிராளிக்கு நீ தரக்கூடிய உலகின் உச்சபட்ச தண்டனையே அவர்கள் கண்முன்னால் நீ சிரித்துக் கொண்டு வாழ்வதுதான். அப்படி நீ சிரித்து சந்தோஷமாக வாழ்வதற்கேற்றாற் போலவே உன்னுடைய மனதால் நீ என்னிடம் வேண்டிய அனைத்து விஷயங்களையும் நான் உனக்கு வெற்றிகரமாக நடத்தி கொடுக்கப் போகின்றேன். அதற்கான வெற்றி செய்தியோடுதான் இப்பொழுது நான் உன்னை தேடி வந்துள்ளேன். கழுகு எவ்வளவுதான் உயரே உயரே பறந்தாலும் உணவுக்காக அது கீழே இறங்கி வந்துதானே ஆக வேண்டும். அதுபோலவே உன்னை உதாசீனப்படுத்தியவர்களும் இப்போது உன்னுடைய உதவியை நாடி வரப்போகிறார்கள். பொறுமையாக இரு, நான் சொன்னது எல்லாமே நடக்கும். நீ மாபெரும் வெற்றி பெறுவாய். உன்னை உதாசீனப்படுத்தியவர்கள் உன்னை தேடி வருவார்கள். கோபத்தை குறைத்துக் கொண்டு மகிழ்ச்சியை கூட்டிக் கொள்ள பழகு. துரோகத்தை களைத்துக் கொண்டு வெற்றி வாய்ப்பை பெருக்கிக் கொள்ள பழகு. மேலிருந்து கீழே விழும் அருவி நீரானது பாறையின் நடுவே கடந்துதானே பயணத்தை தொடர்கின்றது. அருவி நீரானது போகும் பாதையில் கற்களும் முற்களும் பாறைகளும் இருக்கின்றதே, எனக்கு இடைஞ்சல்களும் தடங்கல்களும் துன்பங்களும் வந்து விட்டதே என்று அங்கேயே நின்று விடுகின்றதா என்ன? அத்தனையையும் கடந்து சென்று தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை தொடர்வது போலத்தான் உன்னுடைய வாழ்வில் இத்தனை நாட்களும் நீ துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவித்தாய். அத்தனையையும் கடந்து வந்துவிட்ட என் செல்ல குழந்தையான உனக்கு இப்பொழுது வெற்றியை தரப்போகின்றேன். உன்னுடைய வாழ்க்கை கஷ்டமே இல்லாததாக இருக்க வேண்டும் என்று நீ விரும்பினால் உன்னுடைய வார்த்தைகளில் கஷ்டம் என்ற சொல்லே இருக்கக்கூடாது. நீ இஷ்டம் என்று சொல்லி பழகினால் உன்னுடைய வாழ்க்கை மிகவும் அழகாக மாறும். நீ எதை சொல்கின்றாயோ அதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் என்பதை மறவாதே. நான் கஷ்டப்படுகின்றேன், கவலைப்படுகின்றேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தால் அதுதான் மீண்டும் மீண்டும் உன்னை சுற்றி வந்து கொண்டே இருக்கும். அதை மறந்துவிட்டு எல்லாமே என்னுடைய இஷ்டப்படி நடக்கும், நான் இஷ்டப்பட்ட வாழ்க்கையை வாழ்வேன், நான் சந்தோஷமாக இருப்பேன் என்று நேர்மறையான வார்த்தைகளை உபயோகப்படுத்திப்பார். உன்னுடைய வாழ்க்கை நிச்சயம் உனக்கு இஷ்டமானதாக உன்னுடைய மனம் விரும்பியவாறே மாறும்.
பணத்தை மட்டும் சேமித்து வைக்காதே என் செல்லமே, நீ பட்ட அவமானங்களையும் கூடவே சேர்த்து வை. அதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை முன்னேற்றுவதற்கு உதவும். என்ன நடந்தாலும் தொடர்ந்து உன்னுடைய செயல்களை முன்னேற்றி சென்று கொண்டே இரு. ஏனென்றால் வெற்றிக்கு மிக அருகாமையில் நீ வந்து விட்டாய். இனிமேலும் உன்னுடைய முயற்சிகளை நீ தாமதப்படுத்தக்கூடாது. நீ எதெல்லாம் உன்னுடையது என்று நினைத்தாயோ அதையெல்லாம் இழந்து கூட வேதனைப்பட்டாய்தானே. தோல்வி என்பது துன்பம்தான். துன்பத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய துணிச்சல் வேண்டும். உன்னுடைய தோல்விக்கு அவர்கள் காரணம் இவர்கள் காரணம் என்று சொல்லாமல், விதி சதி செய்து விட்டது என்று சொல்லாமல் அத்தனைக்குமான பொறுப்பை நீ ஏற்றுக்கொள். உன்னுடைய அறிவு கூர்மையும் உன்னுடைய புத்தி கூர்மையும் உன்னுடைய செயல்களும் அதன் பிறகு செம்மையாக மாறும். ஏன் தோற்றுவிட்டோம் என்று நீயே நன்றாக சிந்தித்துப் பார். ஏதாவது ஒரு காரணமாக நிச்சயமாக அதில் உன்னுடைய விஷயமும் அடங்கித்தான் இருக்கும். உன்னுடைய கஷ்டத்திற்கும் கவலைகளுக்கும் நீ படும் துன்பங்களுக்கும் ஒரு விதத்தில் நீயும் காரணமாகத்தான் இருக்கின்றாய். நன்றாக யோசித்துப் பார் என் செல்லமே. வாழ்க்கையை ஓட்டப்பந்தயமாக நினைப்பவர்கள் தோற்று விடுவோமோ என்று யோசித்துக் கொண்டே ஓடுவார்கள். ஆனால் வாழ்க்கையை அழகான பயணமாக நினைத்து ரசித்துக் கொண்டே செல்பவர்கள் நிச்சயம் வெற்றி பெறுவார்கள். அதனால் உன்னுடைய வாழ்க்கையை ரசித்து வாழ பழகு. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கஷ்டங்களை பார்த்த பின்பும் உன்னுடைய வேண்டுதல்களை கேட்ட பின்பும் உன்னுடைய அப்பா நான் அமைதியாக இருக்கின்றேன் என்றுதானே நினைக்கின்றாய்? என் மீது சிறிது கோபமாகவும் இருக்கின்றாய். இந்த மங்களகரமான நன்னாளில் உன்னுடைய பிரச்சனைகளை நீக்கி கவலைகள் அனைத்தையும் போக்கி உன்னுடைய துன்பங்களிலிருந்து உன்னை மீட்கப் போகின்றேன். உன்னை ஆட்டி படைக்கும் பிரச்சனைகளை தீர்க்கத்தான் நான் அமைதியாக வேலை செய்து கொண்டிருக்கிறேன். எதுவுமே நடக்கவில்லை, எதுவுமே மாறவில்லை என்று உன்னுடைய மனதிற்குள் நீ வருத்தப்பட்டு கொண்டிருப்பது எனக்கு தெரியும். என் அன்பு குழந்தையே, இத்தனை நாட்களாக விதியின் வசத்தால் உன்னுடைய புத்தியும் மனமும் வேறு வேறு யோசனைகளில் உன்னுடைய மனம் சஞ்சலப்பட்டு கொண்டிருந்தது. இப்போது அனைத்தும் மாறி உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதை மட்டும் ஏற்படுத்தும் விஷயங்களை நான் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறேன். என் குழந்தையே, மனித வாழ்க்கையில் இன்பம் மட்டுமே நிரந்தரமில்லை என்பது உனக்கு தெரியும் தானே? அதே போல நீ அனுபவிக்கும் துன்பமும் உன்னுடைய வாழ்க்கையில் நிரந்தரமில்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய நிலை நிச்சயமாக மாறும். உன்னுடைய அப்பாவின் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கைக்கும் பக்திக்கும் இத்தனை நாட்களாக நல்லது நடக்கும் என்கின்ற காத்திருப்பிற்கும் ஏற்ற நற்பலனை நிச்சயமாக நீ பெறுவாய். உன்னுடைய மனதில் இருக்கும் வேதனைகளை யாரிடத்திலும் கோபமாகவும் எரிச்சலாகவும் வெளிப்படுத்தாதே. ஏனென்றால் உன்னை சுற்றி இருப்பவர்களும் அவர்களுடைய மனதில் ஏதேனும் வலிகளை சுமந்து கொண்டிருக்கலாம் அல்லவா? என் குழந்தையே, உன்னுடைய அப்பாவிற்காக உன்னுடைய கஷ்டமான சூழ்நிலையில் அமைதியாக இருந்து பார். அந்த பிரச்சனைக்கு நிச்சயமாக உனக்கு தீர்வு கிடைக்கும். இந்த உலகத்தில் நிலையானது என்று எதுவும் இல்லை. உன்னுடைய துன்பமும் அது போலத்தான். உன்னுடைய துன்பங்களை போக்கும் வழிகளைத்தான் இப்போது நான் செய்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் இருக்கும் இடம் தெரியாமல் ஒழியப் போகின்றது. எந்த சூழ்நிலையிலும் பொறுமையை கையாளு. நிம்மதி உன்னை தேடி வரும். எப்போதும் நல்லது நடப்பதற்கு சிறிது காலம் தாமதமாகும். அந்த குறுகிய காலத்தில் நீ பொறுமையோடு காத்திருந்தால் உன்னால் எதையும் சாதிக்க முடியும். அந்த இடைவெளி காலத்திற்குள் பொறுமையை இழந்து வேதனைப்படுபவர்கள் தான் ஏராளம். என் அன்பு குழந்தையே, என்னுடைய பிள்ளைக்கு பொறுமை குணம் பிறவியிலேயே இருக்கின்றது. இத்தனை தடைகளிலிருந்தும் கஷ்டங்களிலிருந்தும் கடந்து நீ வந்திருக்கிறாய் என்றால் அதற்கு உன்னுடைய பொறுமையும் என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையும் தான் காரணம். உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை